One Nas நேர்கள் அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரக்காத்து. இந்த பாராளுமன்றத்திலே இனவாதத்தை அதிகூடியமாக கக்கிக் கொண்டிருக்கும் இந்த வெறி நாய்க்கு பேசுவதற்கு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் எங்கட முஸ்லிம் பேர் தாங்கியல் 17 சொறி நாய்களும் களமிறங்குங்கள். ஏன் காரணம் என்றால் இவன் அன்றும் இன்றும் இந்த சமுதாயத்துக்கு எதிராக பாராளுமன்றத்துக்கு முதல் வருவதற்கு முன்பும் இந்த சமுதாயத்துக்கு எதிராக இனவாதத்தை கக்கிக் கொண்டிருந்த வெறி நாய், இந்த வெறி நாயை அடிச்சு விரட்டுவதற்கு இந்த 17 சொறி நாய்களும் களமிறங்கி முஸ்லிம் என்ற பெயர்களை வச்சு கொண்டிருக்கும் அவ்வக்கரும் முகமட்டும் பாராளுமன்றத்தின் கருதிகளை சூடாக்கி கொண்டிருக்கும் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டிருக்கிறவர்கள் களமிறங்கி அதிரடியாக இந்த முஸ்லிம் சமுதாயத்துக்கு எதிராக பேசுவனை சிறைச்சாலையில் கொண்டு போய் சேர்க்கணும். டாக்டர் அர்ஜுனா என்று செல்லக்கூடிய மனுஷந்தலை மாட்டு மூளையும் படைச்ச செக்குலக்க அடிக்கடி முஸ்லிம் சமுதாயத்தை வம்பு கிழுத்து முஸ்லிம் சமுதாயத்தை கேவலப்படுத்தி பாராளுமன்றத்தில், அதுவும் இந்த நாட்டிலே உயர்ந்த சபை பாராளுமன்றத்தில் சர்வதேசம் திரும்பி பார்க்கிற ஒரு சபையில முஸ்லிம்களை கேவலப்படுத்தி கொண்டிருக்கிறான், இனவாதத்தை தூண்டிக் கொண்டிருக்கிறான், இனவாத கருத்துக்களை கக்கிக் கொண்டிருக்கிறான். இதை கண்டும் காணாமலும் அரசியல்வாதிகள் கடந்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்று ரெண்டு அரசியல்வாதிகள் மட்டுமே குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ரவுஃப் ஹக்கீம், ரிசாத் பதியுதீன் இப்படி பேர் போன அரசியல்வாதிகள் எங்க செத்து பைத்தியலா இருக்கீங்களா உயிரோட இருந்தால் இந்த மக்களுக்காக வேண்டி குரல் கொடுக்கணும், உங்களோட பெனுக்காக வேண்டி குரல் கொடுக்கணும், இதை சர்வதேச அளவில் ஒழுப்பணும். அதே போல பெனுக்கான நடவடிக்கை அதிரடியாக எடுக்கப்படணும். ஒரு அப்பாவி இனவாதத்தை பேசினால் உடனடியாக பிடிச்சி சிறையில் போடலும், ICCPR சட்டத்துக்கு கீழே வழக்கு தாக்கல் செய்யலும் என்றால் பென் ஒரு சிறப்புரிமையை வச்சு பாராளுமன்ற உறுப்பினரின் சிறப்புரிமையை வச்சு உயர்ந்த பாராளுமன்றத்தில் இவன் அடிக்கடி இனவாதத்தை கக்கி கொண்டிருக்கிறான், முஸ்லிம்களை கேவலப்படுத்தி கொண்டிருக்கிறான், முஸ்லிம்களை பேசிக் கொண்டிருக்கிறான். ஏன் இந்த அரசியல்வாதிகள் கண்டும் காணாமலும் அரிசிக்கும் பாக்குக்கும் பிச்சை கட்டு அலைஞ்சு திரிஞ்ச அரசியல்வாதிகள் ஏன் பாராளுமன்றத்தில் குரல் கொடுக்கல? உங்களோட தார்மீக கடமை அல்லவா? நீங்க பேச வேண்டிய நேரம் அல்லவா? நீங்க பேச வேண்டிய குரல் இல்லவா? ஏன் நீங்கள் கண்டும் காணாமலும் இருக்கிறீர்கள்? அரசியல்வாதிகள் களமிறங்க வேண்டும். இதுக்கான நடவடிக்கை அதிரடியாக எடுக்கப்பட வேண்டும். அதே போல உயர் நீதிமன்றத்தில் வழக்குகள் தொடுக்கப்பட வேண்டும். இவன் சிறையில் இருக்கவன் ஏன் வெளியால இருக்கான்? இவன் தீவிரவாதி ஆராதிருக்கான். பயங்கரவாத சட்டத்துக்குள்ள பிரவாரனுக்கு வந்துகிட்டு தடை இருக்கிறது. அதே போல சஹ்ரானுக்கு தடை இருக்கிறது இந்த நாட்டில் பயங்கரவாத சட்டத்துக்குள்ள. அதே போல இவனை எல்லாம் தீவிரவாதி லிஸ்ட்ல இருக்கிறார்கள். இவனை ஆதரிக்கவனுக்கு சிறை கொடுக்கணும்.
அவன் அடிக்கடி டயஸ்போராக்களோடு லைவ்ல பேசிக் கொண்டிருக்கிறது, திட்டம் விடுறது, எதை பத்தி நாளைக்கு பாராளுமன்றத்தில் பேசணும் என்று. அதே போலதான் அவர்கள் ஒரு லைவ்ல டயஸ்போராக்களோட பேசிக்கொண்டு இருந்த விடயம் வெளியால வந்திருக்கிறது. என்னென்று கேளுங்கள்.
தலைவர் கூட ஒத்துக்கொண்டவர் 90ஆம் ஆண்டு இவங்களை வெளியேற்றினது பிள்ளை என்று. ஆனா தலைவர் ஒத்துக்கொண்டாலும் நான் இன்றைக்கு யோசிக்கிறேன், 90ஆம் ஆண்டு வெளியேற்றினதே பிள்ளை. உள்ளுக்குள்ளேயே வச்சு நாங்கள் நம்ம சீமெந்து பூசி இருக்கோம்.
வேணாம் வேணாம் டாக்டர், நீங்க அது
அன்பானவர்களே, இது என்னென்றால் அவன் சொல்றான், 1990ஆம் ஆண்டு முஸ்லிம் மக்களை அடிச்சு விரட்டும் போது இவர்களை அடிச்சு விரட்டி இருக்க கூடாது, பிரபாகரன் இவர்களை கொண்டு குமிச்சிருக்கணும் என்று சொல்றான், சீமந்தி பூசிருக்கணும் என்று சொல்றான், கோட் முறையில பேசுறான். பெண்கள் காத்தான்குடி பள்ளிவாசல்ல சுட்டத்தில இருந்து, புத்தாளத்தில சுட்டத்தில இருந்து முஸ்லிம் பள்ளிவாசல்களை சுட்டது அறுத்ததெல்லாம் பெண்தான் செஞ்ச அந்த நாட்டில தீவிரவாதத்தை வளர்த்தது பெண்தான், பெண்தான் இனவாதத்தை வளர்த்தது. பெண்கள் இன்றைக்கு பிரபாகரனை பேசிக்கொண்டு இனவாதத்தை பேசிக்கொண்டு அரசியலை செஞ்சு கொண்டிருக்கிறான். ஆனால் இவனுக்கு எதிராக குரல் கொடுப்பதற்கு இந்த முஸ்லிம் தலைமைத்துவங்கள் எங்க?
நீங்கள் உடனடியாக பாராளுமன்றத்தில் குரல் கொடுக்கணும். ஏனென்றால் இவன் பேசுகிற ஒவ்வொரு பேச்சுக்களும் ஆக்ரோஷமானது. இவன் பேசுகிற பேச்சுக்கள் ஒவ்வொன்றும் முஸ்லிம் சமுதாயத்தின் உணர்வுகளை தூண்டக்கூடிய பேச்சுக்கள். அது மாத்திரமல்ல, ஒரு முஸ்லிம் பேர் தாங்கி இந்த பாராளுமன்றத்தில் கருதிகளை சூடாக்கி கொண்டிருக்கிறான். பைசல் முஸ்தபா கூடிய ஒரு செக்குரக்க, இந்த செக்குரக்க பாராளுமன்றத்தில் தொடங்கி வச்சு இன்றைக்கு முஸ்லிம்கள் கேவலப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதை எதிர்த்து பேசுவதற்கு யாரும் இல்லையா? முஸ்லிமும் பாராளுமன்ற உறுப்பினர்களாக உங்களை கருதிகளை சூடாக்குவதற்கு பாராளுமன்றம் அனுப்பினோம். எங்களோட அடிப்படை உரிமைகளும் எங்களுக்கான இப்படியான அநீதியான குரல்கள் எழும்பும் போது பாராளுமன்றத்தில் உங்களை குரல் எழுப்புவதற்கு தான் நாங்கள் பாராளுமன்றம் அனுப்பினோம். அன்று அலி சப்ரி இந்த முஸ்லிம் சமுதாயத்தை காட்டி கூட்டி கூட்டி கொடுத்தானோ அதே போலதான் இன்றைக்கு இந்த பைசல் முஸ்தபா என்கிற ஒரு மடையன் பாராளுமன்றத்தில் தொடங்கி வச்சிருக்கிறான் கேவலமான பேச்சுக்களை.
நீங்கள் மறந்திருப்பீர்கள், நாங்கள் மறக்க மாட்டோம். ஏனென்றால் நாங்கள் பட்டவர்கள், திண்டவர்கள், அடிபட்டவர்கள், இழந்தவர்கள், சொத்து சுகம் உயிர்களை இழந்தவர்கள். அதால எங்களுக்கு என்றும் மறக்க முடியாது. அப்படித்தான் நாங்கள் மறந்து இன்றைக்கு ஒரு நல்லிணக்கமாக இந்த இலங்கை திருநாட்டிலே உங்களோடு வாழணும் என்று நாங்கள் இறங்கி வந்தாலும் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயங்களும் எங்களோட மனதுகளை புண்படுத்துவது போல் இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக டாக்டர் அர்ஜுனா என்று செல்லக்கூடியவன், டாக்டர் இல்ல காமாடி பி செக்குலக்கு, அவன் ஒரு தீவிரவாதி. அவன் ஒரு தீவிரவாதி. அந்த தீவிரவாதி பாராளுமன்றத்தில் கூறியிருக்கிறான், 1990ஆம் ஆண்டு காலப்பகுதியில் முஸ்லிம்களை அடாவடித்தனமாக பிரபாகரன் வெளியேற்றினார். ஏற்றும் பொழுது, முஸ்லிம்களை வெளியேற்றும் பொழுது அவர் கூறியிருந்தார் எப்படி என்றால், பாராளுமன்றத்தில் முஸ்லிம்கள் எல்லோரையும் வெளியேற்றக்கூட உங்களோட சொத்துக்களை எடுத்து போங்கண்டு. அடே மோடையா, என்னடா சொத்து எடுத்து போனோம்? 500 ரூபாய் காசியலோடு வெளியேற்றினார்களா? 500 ரூபாய் காசியலோடு வெளியேற்றினார்கள். அப்படி என்று அவர்கள் போட்டுக்கிருந்த தங்கம் நகை எல்லாத்தையும் நீங்க பறிச்செடுத்தீர்கள். விளைச்சா ஆடு மாடு கோழி நிலம் எல்லாத்தையும் நீங்க சூறையாடினீர்கள். நீங்கள் அடாவடித்தனமாக உங்களோட கொடுங்கோல் ஆட்சி இழப்புல உங்களோட அதிகாரத்தை கொண்டு யாழ்ப்பாணத்தில் இருந்த மக்கள் எல்லோரையும் வெளியேற்றினீர்கள். அதுல ரிசாத் பதியுதீனும் வெளியேற்றப்பட்டார். 500 ரூபாய் காசியலோட வெளியேற்றினீர்கள். மற்ற எல்லாத்தையும் கொள்ளை அடிச்சு எடுத்தவர்கள் நீங்கள். LTT என்ற பேரில் இந்த நாடு இன்றைக்கு வீழ்ச்சி பாதையில் இருக்கிறதுக்கு காரணம் நீங்க ஆண்டா. நீங்க ஆண்டா, நீ ஒரு தீவிரவாதிடா. நீ அந்த தீவிரவாதியை ஆதரிக்க நீ ஒரு தீவிரவாதி. ஏன் காரணம் என்றால், உங்களுக்கு கப்பம் கொடுத்து வாழ்ந்த வரலாறு மறந்துட்டீங்களா? வயல் செய்யறவன் கூட கப்பம் கொடுக்கணும். ஒரு நெல்லு மூட, இரண்டு நெல்லு மூட வயல் செய்கிறவன் ஒரே ஏக்கருக்கு நெல்லு மூட கணக்குல கப்பம் கொடுக்கணும். பிச்சை எடுத்த வாழ்ந்தவன் இல்ல நீங்க. நீங்க வந்துட்டு ரெஸ்பிட்ட ஜெனுவினை பத்தி காய்க்க வரையலடா கலிசர பங்கோடி. அடே, அடுத்தது நீங்க என்ன செஞ்சலாம் தெரியுமா? ஒவ்வொரு கடைகளுக்கும் சின்ன சின்ன கடை போட்டுக்கு இருந்தவர்களுக்கும் கப்பம் கொடுக்க வேண்டாம். நீங்க மாத முடியக்குள்ள கடிதம் கொடுத்து கப்பம் பண்ணின பிச்சைக்காரர்கள். அது மட்டுமாடா நீங்க செஞ்சியல்? பள்ளிகளுக்குள்ள அப்பாவி மக்களை சுட்டு சுட்டு கொண்டே எல்லாம் ஒரு பொது தளத்துல நாங்க கோயிலுக்குள்ள சுட்டு கொண்டமாடா உங்களை.
அப்படி நீங்க கேவலம் கெட்டவர்களா இந்த நாட்டுல. இன்றைக்கு நாடு வீழ்ச்சி பாதைக்கு போகுதாமண்டா காரணம் என்னண்டா, நாட்டை சீரழித்தது நீங்கடா. ஏர்போர்ட்டுக்கு அடிச்சியல், போம்பை வச்சியல், ஏர்போர்ட்டை உடைச்சியல், பஸ் உடைச்சியல், பஸ்ஸை தகர்த்தியல், இந்த நாட்டிலே பாலத்தை உடைச்சியல், ரோட்டை உடைச்சியல், இந்த நாட்டில எல்லா பொருளாதாரத்தையும் சீரழிச்சது நீங்கடா. நீங்க அன்னரந்த எல்டிடி காலப்பகுதியை வச்சு எல்லாரும் லண்டனும் பிரான்சும் கனடாவும் யூரோப்லையும் செட்டில் ஆகி போட்டு இன்றைக்கு நீங்க பெரிய ஆக்கள், டயஸ்போராக்கள் அங்க இருந்து பேசுறார்கள். ஒன்னு டயஸ்போரா தான்டா பேச வைக்குது. நீ ஒரு மறைமுகமான ஒரு தீவிரவாதி, மறைமுகமான ஒரு எல்டிடி தான் நீ. விளைச்சா டேய், அப்பாவி மக்கள் இன்றைக்கும் கொண்டு சாவ கொடுக்காடா தமிழ் மக்களை. எல்லா மக்களுக்கும் இல்லை இது இந்த பதிவு, இந்த கெரியனுக்கு மட்டும்தான். அந்த இவனை ஆதரிக்கவனுக்கு அந்த பதிவு. இவன் ஒரு தீவிரவாதி, இவனுக்கு பின்னால் இருக்கவனோட ஒரு தீவிரவாதி. எல்டிடி என்ற பேர்லடா 32,000 இந்த 32 வருஷம் உண்டு நீங்க புடிங்கினது இல்ல. அப்பாவி தமிழ் மக்களை கொண்டு குமிச்சதாண்டா மிச்சம். அதே போல தாண்டா நீயும் இப்ப அப்பாவி தமிழ் மக்களை உசுப்பேத்தி இனவாதத்தை தூண்டி ஒரு தவறான பாதைக்குள்ள அந்த மக்களை தள்ள பாக்கடா. உனக்கு ஒன்ற பேச்சுக்கு ஒவ்வொன்றுக்கும் ICCPR வழக்கு தொடுக்க முடியும்டா, தொடுக்கப்படும். ஏனென்றால் நீ இனவாதத்தை தூண்டுற பேச்சு தான் பேசிருக்கா. இந்த நாட்டில மதவாதம், இனவாதம், ஊர்வாதம் தூண்டினா ICCPR வழக்கு தொடுக்க முடியும், உனக்கு வழக்கு தொடுக்கப்படும். அது மாத்திரம் அல்லடா, நீ வந்துகிட்டு அரசியல் சிறப்புரிமை, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சிறப்புரிமையை மீறி நீ பேசிருக்காடா, அதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படும். உன்னை விட்டு போட்டிருக்கான்னு நினைச்சிக்காத. நீ எல்டிடி என்று நீயே சொல்லிருக்கா, நான் ஒரு எல்டிடி, நான் தலைவனை நேசிக்கேன், நான் ஒரு போராளிகளின் அப்படி என்று நீயே பேசிருக்காடா. நீ என்னடா அரசியலடா பேசிக்கணும்? எத்தனையோ தமிழ் எம்பி மாதிரி இருக்காங்கடா பாராளுமன்றத்தில், ஒழுக்கமா மதியாரியா டீசெண்டா டிசிப்ளினா பேசுறான். நீ முத்திரியங்கோட்டைக்கு முந்தின தப்புல செக்குலக்க மனுஷன் தலை மாட்டு முளை படைச்ச செக்குலக்க ஆகு என்று பில்டா பண்ணி பெரிய சீன் போட்டு கொண்டிருக்கல்வா. நீ பானும் பருப்பின் திம்பா சிறையில இருந்து, அது மட்டும் சுவரா நடக்கும். விளைத்தடா. நீ என்னடா சமூகத்தை பத்தி பேச வந்திருக்கா, மத்தவங்களுக்கு என்னடா பேச வந்திருக்கா? கெரியா, நீ ஒரு கள்ளன்டா, ஒரு கள்ளன் பக்கர். அவன்கிட்ட பிச்சை எடுத்து வாழ்ற நீ எங்கட முஸ்லீம்களை பத்தி பேசுறியாடா? கேவலம் கேட்ட நாயே, நீயே டயஸ்போராக்கள்ட்ட பிச்சை எடுத்தாடா வாழ்றா. அதே போல எல்டிடிங்கிறவன் பிச்சை எடுத்தடா, கப்பம் எடுத்தடா, ஒவ்வொரு முஸ்லீம் கடவழிகளையும் கப்பம் எடுத்து, ஒவ்வொரு வயல்களையும் கப்பம் எடுத்து முஸ்லீம்களை அடிச்சு கொண்ட சுட்ட நீயடா வந்துட்டு நல்லதை பத்தி பேசுறா. நீங்க அந்த சமூகத்தை நாட்டை மக்களையும் சீரழிச்ச நீ.
அன்பாண்டவர்களே, இந்த முஸ்லிம் அரசியல்வாதிகள் எங்கே செத்தா வைத்தியல்? என்ன நடந்து கொண்டிருக்கிறது இந்த நாட்டில? 17 எம்பிக்கள் முஸ்லிம் பேர் தாங்கி முஸ்லிம்கள் பாராளுமன்றத்தில் கழுதையை சூடாக்கி கொண்டிருக்கிறீர்கள்.
17 முஸ்லிம் பேர் தாங்கி சொறிநாயலே களமிறங்குங்கள். உங்களுக்கான நேரம். தட்டுங்கள் திறக்கப்படும், பேசுங்கள், உங்களின் குரலை எழுப்புங்கள் எங்கட சமுதாயத்துக்காக வேண்டி. இந்த வெறிநாய் பாராளுமன்றத்தில் பேசிக் கொண்டிருக்கிறான், நீங்கள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்களா? இந்த வெறிநாயை பாராளுமன்றத்தில் இருந்து அடிச்சு விரட்டி சிறைச்சாலையில் இருக்கவன் பாராளுமன்றத்தில் இருந்து கொண்டிருக்கிறான். இவன் சிறைச்சாலையில் இருக்க வேண்டியவன். டயஸ்போராக்கள்கிட்ட பணத்தை வேண்டிக் கொண்டு அந்த பணத்துக்கு பாராளுமன்றத்தில் இனவாதத்தை பேசிக்கொண்டு நாட்டிலே முரண்பாடான கருத்துக்களை மதங்களுக்கு இடையில விரிசலை ஏற்படுத்திக் கொண்டிருக்க இந்த வெறிநாயை அடிச்சு விரட்டி இந்த சொறிநாயல் பார்த்துக் கொண்டிருக்கும் 17 சொறிநாயலும் களமிறங்குங்கள்.